வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் மிகவும் பிரியோசனமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். கனடாவில் வீடுகள் வச்சிருக்கிறார்கள் எப்படி பயனுள்ள வீட்டு தோட்டத்தை அதுவும் வடிவாக அழகாக கணக்க விளைச்சலை தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மரக்கன்றுகளையும் பயன் தரக்கூடிய வீட்டு தோட்டத்தை அமைக்கிறார்கள் என்பதைத்தான் பார்க்க போகின்றோம். கனடாவில் கோடை காலம் தொடங்கினால் அங்கே வீட்டு தோட்டத்தில் வந்து பயிர்களை செய்யலாம். பெரும்பாலும் பாருங்கள், அழகான ஒரு வீட்டு தோட்டத்துக்குள்ள தான் நாங்கள் நுழைந்திருக்கிறோம். ஒரு சீன நண்பர் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று அதன் பின்னால் இருக்கிற சின்ன இடத்துல எவ்வளவு அழகாக பயிரிட்டிருக்கிறார் என்ற அந்த வீட்டு தோட்டத்தை பற்றிய பதிவு தான் இது. உங்கள் கனடாவில் வீடுகளினுடைய பின்புறம் ஒரு சிறிய பகுதியாக இருந்தாலும் அதுக்குள் எவ்வளவு வினைத்திறனாக பயிரிடுகிறார் என்று பார்ப்போம். ஒரு சீன நண்பருடைய வீடு பாருங்கள், எரிகின்ற பக்கெட்டுகளை கொண்டு வந்து களை நாசினிகள் மற்றும் அவர்களை தண்டுகின்ற ஒரு நெல் பயிரான நெல் குடும்பத்தைச் சேர்ந்த பயிற்சியை இவ்வளவு அந்த ட்ரம்மை வெட்டி அதை பயன்படுத்தி செய்கின்றார். அதைவிட ஒரு ஆரோக்கியமான விஷயம் ஒரு மேட்டு பயிற்சிகை, அதாவது வந்து மேடை பயிற்சிகை என்று சொல்லலாம். ஒரு மேடை போல அதில் வந்து வளமாக்கிகள் கடையில் விற்குது. அந்த வளமாக்கிகளை கொண்டு வந்து அழகிய ஒரு வீட்டு தோட்டத்தை அந்த குறித்த இடத்துக்குள்ளே செய்திருக்கிறார். இவர் இதுக்குரிய தண்ணி, இங்கே தண்ணி கோஸ்ட் கூட, ஆனால் இவர் மழை தண்ணியை வந்து சேகரித்து வைத்திருக்கின்றார். ட்ரம் கணக்கில் வந்து கணக்க மழை நீரை சேகரித்து தான் இதற்கு விசிறுகின்றார். அதுக்காக நான் கனநாள் பார்த்திருக்கிறேன். என்னெண்டா இவியல் மழை, சீனர்கள் வந்து மழை பொழிஞ்சுதண்டா தங்கண்ட வீட்டு தண்ணியையும் பாருங்கள் எப்படி சேமித்து வைத்திருக்கிறோம். அதை விட பல மற்ற வீடுகள் சேகரிக்காத வீடுகள்லையும் போய் பெரிய பெரிய பக்கெட்டில் சேர்த்து வச்சிருப்பிடம். இவர்தான் அந்த நண்பர் இவ்வளவு அழகாக தன்னுடைய வீட்டின் பின்புறத்தில் வந்து அந்த வீட்டு தோட்ட செய்கையை செய்திருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்கலாம். எனக்கு அங்கே போகைக்கே ஒரு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. அவரோட இணைந்து நான் கன நேரம் உரையாடி இருந்த நான். இந்த இவையெல்லாம் இப்போ காய்த்து தொங்கி குலுங்கி கொண்டிருக்கின்றன அறுவடைகள். கத்தரி, வெண்டி, பூசணிக்காய், அதை விட புடோல், இது கீரை வகைகளை வைத்திருக்கின்றார். புடோலுக்கு வந்து பின்னுக்கு பந்தல் போட்டு வச்சிருக்கிறார். அதெல்லாம் இப்போ காய்த்து பயங்கரமாக தொங்குது. இந்த புடோல் கன்றுக்காக பாருங்கள் பிரத்யேகமாக ஒரு இது செய்திருக்கின்றார். அது வந்து பந்தல் போல அமைத்து வைத்திருக்கின்றார். ஆகவே இங்கே வந்து விளைகிறது வந்து இவைக்கு சமருக்கு கொஞ்ச நாளைக்கு வந்து இவைகளுடைய வீட்டு தேவைக்குரிய உணவு தேவையை, மரக்கறி தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இவைக்கு டைம் பாசிங்காகவும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். எப்படி அந்த மண்ணுகளை வெட்டி பிறகு அதில் குமிச்சு வச்சு அதை உலர்த்தி பிறகும் மீண்டும் மீண்டும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரியும் வச்சிருக்கிறோம். இந்த புடோல்.
அத்தனை மழை நீரையும் சேகரித்து அதற்கு தேவையாக ஒவ்வொரு நாளும் அவர்கள் குறித்த அளவில் விசிறுவார்கள். சீனர்கள் தான், பல சீனர்களுடைய வீடு இப்படித்தான் இருக்கின்றது. காய்கறி செய்கையால் வந்து நிரம்பி வழிகிறது. ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்கும், அதைவிட ஒரு ஆரோக்கியமான விடயமாகவும் மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விடயம். அதிகளவு பேரலில் வந்து அவர்கள் ஒரு 30-40 பேரல்களை மழைநீரை சேகரித்து வைத்து விவசாயத்தில் ஈடுபடுகிறார். ஆகவே இயற்கை விவசாயம் செய்வோம், இருக்கின்ற குறித்த பகுதியில் விவசாயம் செய்து வாழ்வோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.